We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்று மாலை நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, குஷ்பு அவர்கள் வந்து ஒரு பேட்டி மாதிரி, அதாவது பேட்டியில் ட்விட்டரில் போட்டிருக்காங்க எக்ஸ் தளத்தில். என்னென்னா, என் தந்தையே என்னை செக்ஸ் ரீதியாக அப்யூஸ் செய்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க. படிச்சுட்டு ஆச்சு, எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்ற செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். kushboo sundar எப்போதுமே சர்ச்சைகளுக்கும் கலைபுரங்களுக்குமே பேர் வாங்கினவர். எல்லா நேரங்களும் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்தின் காரணமாக சர்ச்சைகளில் சிக்கிக்கொள்வது அப்படிங்கிறது குஷ்புக்கு வந்து ஒன்றும் புதுசு இல்லை. ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி மேடையில் செருப்பு போட்டு உட்காந்துருந்தாங்க அப்படின்ற இதில் தொடங்கி, அப்புறம் கற்பு வந்து பெண்களுக்கு முக்கியமாக இல்லையான்றதை பற்றி க கருத்து சொல்லி இப்படி பல்வேறு நேரங்களில் எப்போதுமே சர்ச்சையில் சிக்கிக்கொண்டே இருப்பார். சில நேரங்களில் எந்த கருத்தும் சொல்லலை அப்படின்றதுக்காகவும் சர்ச்சையில் சிக்குவார். உதாரணத்துக்கு திரிஷாவுக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ குரல் கொடுத்தார், அதுவும் சர்ச்சையாச்சு. அதை போலவே பார்த்தா மணிப்பூர் பெண்கள் வந்து இப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்றப்போ பாஜகவில் இருப்பதன் காரணமாகவே அவர் கருத்து எதுவும் சொல்லலை அப்படிங்கிறதும் சர்ச்சையாச்சு. இப்போ இன்றைக்கி அவங்க வந்து எதை எதை பற்றி பேசியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கே மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய மீ டூ என்னையும் இதுபோல் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நானும் பாதிக்கப்பட்டேன் நானும் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த மீ டூ அப்படின்ற ஒரு குரல் ஒலிக்க தொடங்கியிருக்கு. அதை பற்றி தான் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கருத்துக்கள் வந்து இன்னும் வ வலுப்பெற வேண்டும், ஆண்கள் பெண்கள் அனைவரும் அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டும். பொதுவாக நீ ஏன் ஒத்துக்கொண்டாய், நீ எதற்காக ஒத்துக்கொண்டாய், why did you accept, for what did you accept அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியே தப்பு. அந்த எல்லாராலையும் எதிர்த்து நிற்க முடியுமா அப்படின்னு சொன்னால் எல்லாராலையும் நிற்க முடியாது. ஒரு சில நேரங்களில் வல்னரபிளாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் அதை பயன்படுத்தி கொள்ளும் ஆண்களை தான் நம்ம குறை சொல்லணுமே தவிர அதுக்கு பணிஞ்சு போயிட்டாங்களே அப்படின்றத நம்ம வந்து இதாக சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை நானும் ஆமோதிக்கிறேன். எல்லா பெண்களும் எல்லா நேரங்களிலும் எதிர்த்து நிற்பார்களா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அது அது வந்து உண்மைதான். ஏன்னா அன்றைக்கி தேதிக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததோ என்ன சூழ்நிலையோ தவிர்க்க முடியாமல் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டு இருக்கலாம். ஒத்துக்கொண்டு இருந்தாலும் சரி, இன்றைக்காவது அதை பற்றி வெளியே வந்து தைரியமாக ஆமாம் நான் மிரட்டப்பட்டேன், எனக்கு எனக்கு இப்படி தான் நடந்தது அப்படின்னு சொல்லி வெளியே வந்து சொல்கிறதுன்றது உண்மையில் பாராட்டுக்குரியது. அதில் வந்து இரண்டாம் கருத்தே கிடையாது. ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு மாதிரி இருப்போம் நம்ம. அந்த அறிவு புரிதல், புத்தி தெளிதல், தைரியம் அப்படிங்கிறதெல்லாம் இருபது வயசில் ஒரு மாதிரி இருக்கும், முப்பது வயசில் வேறு மாதிரி இருக்கும், நாற்பது வயசில் வேறு மாதிரி இருக்கும். ஓ ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருவரின் மனநிலை என்பது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள்லாம். இப்போ எனக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த மனோதிடம் அப்படிங்கிறது வந்து எனக்கு முப்பது வயதில் இருந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சரியா? நானும் பல இடங்களில் ப வேலைகளில் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போயிருக்கிறேன். சரி, இந்த வேலை போயிடுமே, அவன் நம்மளை இது ஸ்ட்ராங்காக நம்ம மேலே அவன் அவனோட ப்ரெஷரை போட்டாலும் பரவாயில்ல செஞ்சுட்டு போவோம். ஒரு சில நேரம் நான் நமக்கு சம்மந்தம் இல்லாத வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாங்க. சரி செஞ்சுட்டு போவோம், இந்த வேலையை விட்டுறக்கூடாத அப்படின்னு சொல்லிலாம் நானும் சிறு வயதுகளில் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி அதை முடியாது போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது. அது அது போலத்தான் இதுவும். ஆண்கள் உழைப்பால் சுரண்டப்படுவார்கள் பெரும்பாலும், பெண்கள் உடல் ரீதியாக சுரண்டப்படுவார்கள் அப்படிங்கிறது எல்லா துறையிலும் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை மட்டும் சொல்லிவிட்டு மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பூரா அப்படியே ரொம்ப புனித புத்தர்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் இது இருக்குது, க ஆந்திராலையும் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஹிந்தி சினிமாலையும் இருக்குது, ஏன் ஹாலிவுட் சினிமாலையும் இருக்குது. இது வந்து இல்லாத இடமே கிடையாது. நீக்கமற எல்லா இடமும் நிறைந்து இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய செய்தியை தவிர, மலையாளத்தில் வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மலையாளிகள் பூரா கேவலமானவன் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இந்த தவறு வந்து ஃபுல்லாகவே நடந்திருக்கு. சரி, அப்பாவை பற்றி ஏதோ சொல்லியிருந்தீங்களா சார், அதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்றீங்களா? அதையும் அவர் ட்வீட்லேயே போட்டிருக்கார். எட்டு வயது முதல் என் அப்பா என்னிடம் செக்ஸ் ரீதியாக என்னை அப்யூஸ் பண்ணார் அப்படின்னே போட்டிருக்காங்க. அவங்களே தான் போட்டிருக்காங்க.
குஷ்புவோட எக்ஸ் தளத்தில் போய் பாருங்கள், அவங்க அப்படி தான் போட்டிருக்காங்க. எட்டு வயதிலிருந்து என் அப்பா என்னை செக்ஸ் ரீதியாக டார்ச்சர் பண்ணார், அப்யூஸ் பண்ணார். அது அந்த வயதில் எனக்கு எதுவும் செய்ய முடியல. ஏன்னா கீழே விழுந்தா என்னை தாங்கி பிடிக்க வேண்டிய கரங்களே என்னை இப்படி நசுக்கும்போது நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு வயதுன்றது வந்து ரொம்ப பாவம். குஷ்புக்காக நம்ம பரிதாபம் தான் படணும். எட்டு வயதுன்றது மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு வயசு. மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையை, அதுவும் தன்னுடைய சொந்த மகளை ஒரு அப்பா வந்து அப்யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன்லாம் மனுஷனே கிடையாது. அதுவும் அந்த அப்யூஸ் எவ்வளோ நாள் நடந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் நடந்திருக்கு போல். பதினைந்து வயது ஆனதுக்கு பிறகு தான் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்து நான் வந்து எதிர்த்து பேசினேன், முடியாதுன்னு சொன்னேன். அப்படி சொன்னதுனால எங்கள் அப்பா என்ன பண்ணார், என்னையும் எங்கள் அம்மாவையும் விட்டுட்டு அவர் பாட்டு வீட்டை விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. இதில் ப கொடுமை பாருங்கள், அந்த அம்மாவும் பாவம் சகிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, படிப்பு இல்லாமல் இருந்ததுனால தான். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எல்லா பெண்களும் படித்து வேலைக்கு போயிடுங்க அப்படின்னு. இப்படி ஒரு நான் பெத்த அப்பாவே வீட்டில் இருந்து தன்னுடைய சொந்த மகளை தன் மனைவியின் கண் முன்னாலேயே இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கிறான்னா அவனை மாதிரி ஒரு கொடூரமான புத்தி கொண்டவன் நம்ம பார்க்கவே முடியாது. அதுலேயும் பாருங்கள், இந்த பெண் வந்து சம்மதிக்கலை அப்படின்னு அதுக்கப்புறம் எதிர்த்து பேசுகிறான்னு வீட்டை விட்டுட்டு போயிட்டானான். இவங்க ரெண்டு பேரையும் ஏழ்மையில் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அதன் பிறகு தான் நான் சினிமாவுக்கு வந்து வந்து நடித்து சின்ன சின்ன ரோலில் நடிக்க ஆரம்பித்து, அப்புறம் பெரிய ரோல்களில் நடித்து, அப்புறமா தமிழுக்கு வந்து தமிழ்லேயும் ஃபேமஸ் ஆகி நான் இப்படி வந்திருக்கிறேன். எனக்கும் ஏழு வருடங்கள் நான் இது மாதிரி டார்ச்சர் அனுபவ அனுபவித்தேன். இதை ஏன் நீ முதல்ல சொல்லலை அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். ஒ ஒருவேளை அதை நான் சொன்னால் சினிமா இண்டஸ்ட்ரியில் என்னை வந்து தப்பாக பார்ப்பாங்க, அதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, உங்கள் அப்பாட்டையே படுத்தவ தானே நீ அப்படின்ற மாதிரி பேசினாலும் பேசுவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தது. நான் சொல்லாமல் லேட்டாக லேட்டாக சொன்னதுக்கு மன்னிக்கணும், தப்பு தான். நான் லேட்டாக தான் சொல்லியிருந்தாலும் சொல்லிட்டேன் நான். இது எனக்கும் நடந்திருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே கூட எனக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து இது மாதிரி மேக்கப் ரூமில் வந்து என்கிட்ட ஒரு மாதிரி ஜாடமாடியாக பேசி பார்த்தாரு. நான் அதான் சொன்னேன், என்கிட்ட நான் என் சைஸ் நாற்பத்தொன்று கேட்டானான், என்ன சைஸு அப்படின்னு கேட்டானான். அதாவது மார்பக அளவை கேட்டிருக்கான். என் சைஸ் நாற்பத்தொன்று அப்படின்னு செருப்பை கழட்டி போட்டு, அந்த சைஸில் இங்கேயே வாங்கிக்கிறியா இல்லை வெளியே வந்து யூனிட் முன்னாடி எல்லோரும் முன்னாடி வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதோட அவன் போ போயிட்டான், அதுக்கப்புறம் வரல என் பக்கத்தில் அப்படின்னும் அந்த ட்வீட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பிரபலமாக பிரபலம் இல்லையான்றதெல்லாம் முக்கியம் இல்லை. பெண்கள் வந்து முதல் விஷயமே என்னென்னா, இது உங்களுக்கு மீது நடத்தப்பட்ட கொடுமை, அநீதி, சரியா? அதை வெளியே சொல்கிறது வந்து உங்களுக்கு அசிங்கம்னு நினைக்காதீங்க. யார் செஞ்சானோ அவனுக்கு தான் அசிங்கம்.
சரியா? இதை வந்து தைரியமாக வெளியே வந்து சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அவன் தான் அம்பலப்பட்டு போவான். ஏன்னா இந்த மாதிரி பெரும்பாலும் பெண்களுக்கு நடக்கக்கூடிய செக்ஷுவல் அப்யூஸ் வந்து சினிமாவில் மட்டும் இல்லைங்க, குடும்பங்கள்லேயே நடக்கும். அது யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சித்தப்பாவாக இருப்பான், இல்லை ஒரு பெரியப்பாவாக இருப்பான், இல்லைன்னா ஒரு மாமாவாக இருப்பான். அவனுங்க தான் வந்து இந்த மாதிரி இப்போ அந்த குடும்பத்திலேயே இருக்கிற பெண்களை வந்து யாருக்கும் தெரியாமல் டார்ச்சர் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த பிள்ளைங்க பயந்து போய் வெளியே சொல்லாது. அப்படி ஒரு வேளை போய் அவங்க அம்மாட்ட சொன்னால் கூட, இனிமேல் அவன் வந்தால் நீ வெளியே வராத, உள்ளே போ, இதை வெளியே சொன்னான்னா நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லி மிரட்டி சொல்லாமல் பயமுறுத்தி வச்சுருவாங்க. இப்போ கூட பாருங்கள், அங்கே கிருஷ்ணகிரியில் நடந்த சம்பவத்தில் அந்த ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க, இதை வெளியே சொல்லாத, சொன்னால் உனக்கு தான் அசிங்கம் அப்படி. இந்த சொன்னால் உனக்கு தான் அசிங்கன்ற பேச்சே பேசாதீங்க, சரியா? சொன் இதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. முதல்ல உலகத்தில் கற்பு கிற்புன்னெலாம் ஒரு கருமாந்திரமும் கிடையாது, சரியா? அப்போ ரெண்டாவது திருமணம் செய்கிறாங்க சில பேர், மூணாவது திருமணம் செஞ்சுக்கிறாங்களே பெண்கள்லையே, அப்போ அவங்களாம் கற்பு இல்லாதவங்களா ஆயிட்டாங்களா? இந்த மாதிரி முட்டாள்தனமான ஒரு ப ஒரு பழைய பஞ்சாங்கமாக இருந்து கொண்டு உங்களுக்கு நேரக்கூடிய அநீதிகளை பொறுத்து கொண்டே போகாதீங்க. அந்த அநீதிகளை பற்றி வெளியே வந்து பேசுங்க. எதுக்கு இது மாதிரி நான் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வேண்டும், அவனை தண்டிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியே வந்து ஓப்பனாக பேசணும். பேசினா அதை உங்களுக்கு கெட்ட பேருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரியப்பா வந்து ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி, பெரிய புடுங்கி மாதிரி எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருப்பான். அவன் உங்களை செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணியிருந்தான்னா நீங்கள் வெளியே வந்து சொன்னீங்கன்னா அதன் பிறகு அவன் ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்துட முடியுமா? இல்லை ஒரு நல்லது கெட்டதுக்கு எந்த வீட்டுக்காவது வந்தால் காரி துப்ப மாட்டாங்க அவனை? நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ குஷ்பு வந்து தைரியமாக தனக்கு நேர்ந்தது தன் தந்தையால் நடந்ததுன்றதை கூட ஓப்பனாக அவங்களால தைரியமாக சொல்லுவாங்க. அது குஷ்பு அதனால சொல்லிட்டாங்க சார், நம்மளாம் சாதாரண ஆள் தானே. அதாவதுங்க, நீங்கள் விரும்பி போனாலே தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். திருமணத்துக்கு முன்பு நீங்கள் யாரோ ஒருவருடன் ஒரு உறவு விரும்பி வைத்து கொண்டு அதன் பிறகு அவரோட சேர்ந்து வாழ முடியாமல் வேற ஒருத்தர் கூட திருமணம் செஞ்சாலே தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இது வந்து உங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு அநீதி. அதை அதை நீங்கள் கண்டிப்பாக வெளியே பேசி தான் ஆகணும். அதை தைரியமாக பேசுங்க. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் பேசிய பெண்கள் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவர்களுக்கு பக்கபலமாக நிற்போம். குஷ்பு தைரியமாக சொன்னதை நாம் பாராட்டுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.